முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு சாதனைகளை வாக்காளர்களிடம் விளக்கி கூறி 234 தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க வரலாறு காணாத வெற்றி பெற அயராது உழைப்பது என அண்ணா தொழிற்சங்க பேரவை கூட்டத்தில் நிர்வாகிகள் சபதம் ஏற்றனர். திருச்சியில் அண்ணா தொழிற்சங்க பேரவையின் மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பேரவையின் மாநில செயலாளர் திரு ஆர். சின்னசாமி MLA தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திருச்சி மாநகர், திருச்சி புறநகர், பெரம்பலூர், அரியலூர், கரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் வடக்கு, தஞ்சாவூர் தெற்கு, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய அரசு தலைமை கொறடா திரு ஆர். மனோகரன், திரு சின்னசாமி MLA ஆகியோர் 234 தொகுதிகளிலும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு சாதனைகளை ஒவ்வொரு வாக்காளரிடமும் எடுத்துரைத்து அனைத்து தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க அமோக வெற்றி பெற அயராது பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதன் பின்னர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசு மீண்டும் அமைய அண்ணா தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள் சபதம் ஏற்றுக்கொண்டனர்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியிலும் இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்றாக குடும்பமாக இயங்கி 234 தொகுதிகளிலும் அம்மா அவர்களை மாபெரும் வெற்றி பெற செய்வோம் என்று உறுதியளிக்கின்றோம்.
போக்குவரத்து தொழிலாளர்களின் குடும்பத்தில் ஒளிவிளக்கேற்றுவதை அம்மா அவர்களை நிறைவேற்றி போக்குவரத்து தொழிலாளர்களின் குடும்பத்தை பாதுகாத்துள்ளார்கள். அதனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே 234 தொகுதியிலும் போக்குவரத்து தொழிலாளர்கள் பாடுபட்டு வெற்றிக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை திருச்சி மண்டல அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக கூறிக்கொள்கிறேன்.